மரபுப் பிழையற்ற சொற்கள். மயில் அகவும். குயில் கூவும். வாத்து கத்தும். அணில் கீச்சிடும். கழுதை கத்தும். நரி ஊளையிடும். பாம்பு சீறும். சிங்கம் முழங்கும். தவளை கத்தும். ஆடு கத்தும். காக்கை கரையும். கூகை குழறும். கோழி கொக்கரிக்கும். எலி கீச்சிடும். கிளி பேசும். குதிரை கனைக்கும். பல்லி சொல்லும். பன்றி உறுமும். குரங்கு அலப்பும். புறா குணுகும். ஆந்தை அலறும். வண்டு முரலும். கோட்டான் குழறும். குருவி கீச்சிடும். புலி உறுமும். பசு கத்தும் கதறும் ரெண்டுமே வரும். வானம்பாடி பாடும். யானை பிளிறும். எருது எக்காளமிடும். சேவல் கூவும். நாய் குரைக்கும். கழுதைக்குட்டி. எலிக்குஞ்சு. பசுங்கன்று. எருமைக்கன்று. குதிரைக்குட்டி. ஆட்டுக்குட்டி. யானைக்கூட்டம். ஆட்டுப்பட்டி. புறா குணுகும். கோழிக்குஞ்சு. பன்றிக்கூட்டம். யானைக்கன்று. மான்கன்று. அணிற்பிள்ளை. நாய்க்குட்டி. மாட்டுத் தொழுவம். குதிரைக் கொட்டில். கோழிக்கூண்டு. ஆட்டுப்பட்டி. சேவல் கூவும். புலிப்பரல். கீரிப்பிள்ளை. குருவிக்குஞ்சு. கிளிக்குஞ்சு. சிங்கக்குருளை. பூனைக்குட்டி. கோழிப்பண்ணை. குருவிக்கூடு. எலி வலை நண்டு வலை. கரையான் புற்று. சிலந்தி வலை. வேப்பந்தழை. பனை ஓலை. வாழை இலை. தாழை மடல். சோளத்தட்டு. ஆவாரங் குழை. மா வடு. வெள்ளரிப்பிஞ்சு. கத்தரிப்பிஞ்சு. இளந்தேங்காய். பலாத்தோப்பு. ஆட்டுப்பட்டி. வாழைத்தண்டு. மாவிலை. முரு மூங்கில் இலை. முருங்கைக்கீரை. கம்பந்தட்டு. கமுகுக்கூந்தல். மாந்தளிர். பலாமூசு. வாழைக்குருத்து. முற்றிய தேங்காய் நெற்று. புளியந்தோப்பு. கரையான் புற்று. தென்னை ஓலை. பலா இலை. நெல் தாள். கீரைத்தண்டு. வெங்காயத்தாள். தென்னங்குரும்பை. அவரைப்பொட்டு. முருங்கைச் சரடு. வாழைப்பிஞ்சு. தென்னந்தோப்பு. பனந்தோப்பு.